நீங்க இப்ப ஒன்றும் செய்ய தேவையில்லை. சங்குப்புட்டி பாலத்தை பற்றி அதுக்கு என்னென்ன இதன்றதை பற்றி நீங்க வேணுமென்று சொன்னா தகவல் அறியும் சட்டத்துல உங்களோட ஏஜி உங்களோட பிரதேச செயலகத்துல கொண்டே ஒரு ஃபோன் நிரப்பீங்கன்னா பதினாலு நாளையில உங்களுக்கு இதுக்கான டீட்டெயில் முழுக்க வரும். அப்படி கொண்டே டாக்டர்கிட்ட கொண்டே கொடுத்து விடுங்க. அதுக்கு பிறகு நீங்க இந்த தளத்துல வந்து சொல்லுங்க, பெரிய காசு இல்லை, ஒரு ஆயிரம் ரூபா அப்படித்தான் வரும். பதினாலு நாளைக்கு உங்களுக்கு பதில் தந்தே ஆகணும்.
காசு என்ன, அதான் பத்தாயிரம் என்றாலும் பிரச்சனை இல்லை எனக்கு, பத்தாயிரம் என்றாலும் பிரச்சனை இல்லை.
நோ, இதை நீங்க ஒரு தம்பி நீங்க என்ன கேட்கணும்னு சொல்லி இவர்கிட்ட கேளுங்க. திலீப் திலீப் வந்து தகவல் அறியும் சட்டத்துல கேட்கட்டும்,
யா,
இல்லையா உது
கேட்டுட்டு டாக்டர்கிட்ட.
அதை நீங்க கைட் பண்ணுங்க, நான் பண்றேன்.
ஓ யா
உது மாதிரியேன்னா வன்னிக்குள்ள இயக்கம் செய்துட்டு போன பண்ணையில சில பேர் தங்களோட தனியாற்ற பேர்ல மாத்தி வச்சிருக்கிறான். ஏற்று அதை விட்டா
சரி, அதை விடுவோம். இல்ல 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 அதான் இல்ல இல்ல அதுகள் ஒரு பக்கம் இருக்க தம்பி, எல்லாத்தையும் நாங்க குழப்பக்கூடாது. இந்த சங்குப்புட்டி பாலத்தை பற்றி நீங்க ஏதாவது அறிய விரும்புறீங்களா?
ஓகே
தகவல் அறியும் சட்டத்துல என்ன அறிய விரும்புறீங்க?
இல்ல இப்ப அது கூட என்ன உந்தலா குயிக்கா ஒன்று அதுக்கு சோலார் லைட் போட்டவ இவன் ஒன்றரை வருஷத்துல அந்த லைட் வேலை செய்யாம விட்டது.
ஓ ஓ
ரெண்டாவது இந்த திலீப் என்ன சொல்ற மாதிரி இந்தலா குண்டும் குழியுமா ஒரு ரோட் கார்பெட் ரோட் அடிச்சான்னு ஒம்பளா நாள் இருக்கணும்ன்றதே அவன் கண்ட்ராக்ட்ல இருக்கும்.
ஓ ஓ
இந்தலா காலம் அது இப்படி இருக்குமெண்டு இந்தலாத்துக்கு போனது என்றது.
ஓ ஓ
மற்றது எவ்வளவு காசு ஒரு அந்த நேர எஸ்டிமேட்டுக்கு எவ்வளவுக்குள்ள பாலம் போடப்பட்டது என்ற இந்தலா விஷயம் வந்தாலே அதால நியாயமான விஷயம் வருமன்ன. ஆனா அது தனிய நான் சொல்ற வடக்குல தான் தனியா ஊழல் நடந்ததுன்னு இல்லை, அது அங்க பெரிய அரசியல் மட்டம் வரைக்கும் அதுல பெரிய பெரிய ஊழல் நடந்தது.
இல்ல நான் நான் பாக்குறேன் என்னன்னு சொன்னா, ஒரு ஏதாவது ஒரு விஷயம் ஒரு பெரிய வேலை இல்லை எங்களுக்கு ஆள் கையில இருக்கேங்க. திலீப் வந்து ஒரு விஷயத்தை கையில் எடுத்து முதலாவது அந்த தகவலறியும் சட்டத்தால செய்து இங்க வந்து சொல்றதால ஒரு பெரிய ஒரு இதுவும் இல்லை தானே. அது அப்ப எதை ஒரு முக்கியத்துவமாக கொடுத்து அதை இந்த தகவல் அறியும் சட்டத்துல நாங்கள் கேட்டு நாங்களா பொதுமக்களா நாங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடியதுக்கு ஈஸியா என்ன செய்யலாம்ன்றதை சொல்லுங்க.
இல்ல சங்கப்பட்டி பாலமே அந்த நேரம் இருந்த எஸ்டிமேட்டுக்கு எவ்வளவு அமௌண்ட்ல அந்த ரோட் தமிழாம் இந்த கேரதீவுல இருந்து சங்கப்பட்டி வரைக்கும் பாலம் உட்பட இல்லாம எவ்வளவு அமௌண்ட் செலவழிக்கப்பட்டது, எவ்வளவு எஸ்டிமேட் இருந்தது அந்த நேரம்.
இது உங்களுக்கு தேவைப்படுது. ஓ ஓ ஓ
இந்த ரெண்டு விஷயத்துமே எடுத்து வெளியால அவுட் பண்ணி விடுங்க.
சரி சரி ஓகே. அதை அதை நீங்க எவ்வளோ எவ்வளோ கோட்டேஷனுக்கு கொடுத்துருக்கு, எவ்வளோ ஒதுக்கப்பட்டான்னு கேளுங்க. இந்த இவியல் எவ்வளோ காசுக்கு செய்து முடிச்சிருக்கணும், எவ்வளோ கோட்டேஷன் இதுக்கு ஒதுக்கப்பட்டன்றதை வச்சு இதுக்கு உண்மையான ஒரு பெரிய பொறியியலாளர்கிட்ட இதை காட்டி இதென்றால் இதுன்ற உண்மை போய் புடிபடும்.
இது ஒருக்கா வெளியால பப்ளிஷ் பண்ணுங்க திலீப் அண்ணா.
கண்டிப்பா.
விளங்க. இதை நீங்க இப்படி செய்து போட்டு இவ்வளோ இவ்வளோத்தையும் எடுத்து போட்டு இதை டாக்டர்கிட்ட கொடுங்க, இதுக்குரிய ஆக்கள்கிட்ட.
அடுத்தடுத்த எத்தனையோ விஷயம் செய்வோம் நாங்கள்.
ஏன்னா அவிகளுக்கு தான் இல்லை உங்களுக்கு தான் தெரியும். பெரிய பொறியியலாளர் இருப்பினும் அவே இந்த எஸ்டிமேட்டை போடினா இவ்வளோ காசு ஒதுக்கப்பட்டிருக்கு, அப்ப இதுல நீங்கள் இவ்வளோ போட்ட இவ்வளோத்துக்கு இவ்வளோதான் தேவைப்படும், அந்த நேரத்து நிதியில இவ்வளோ தேவைப்படும், அப்ப இந்த மிச்ச காசெல்லாம் நீங்க என்ன செய்றீங்களான்னு இருறாக்கு இதுதான் ஒரு வழி.
இது போடக்கலாம். இத மாதிரி எத்தனையோ பேர் எத்தனையோ விஷயத்துக்கு இன்னும் பெருவினம் அண்ணா.
நீங்க எடுத்து போட்டு டாக்டர்கிட்ட.
இது மாதிரி எவ்வளவோ விஷயம் கிடக்கு.
ஓ நீங்க தகவல் அறியும் சட்டத்துல வடிவா கேட்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதே மாதிரி இப்ப ஏன் நாங்க எங்களுக்கு ஒரு வெப்சைட் ஒன்று கிரியேட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? அதாவது தப்பான விஷயங்களை ஆஹ், எல்லாராலையும் பார்த்தீங்கன்னா அதை சொல்ல முடியாது. அப்ப நாங்க ஒரு ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா அந்த அநியாயத்தை ஒரு வெப்சைட்ல போட்டா அதை நாங்க ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணி அதை நாங்க போய் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஈஸியான ஒரு ஒரு வலைத்தளத்தை நாங்க ஏன் கிரியேட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
தம்பி, நான் நான்
ஆமாம்.
இப்ப நாங்க
ஒன்று சொல்றேன் கேளுங்க.
ஓ,
இப்படி எ- எல்லாத்தையும் நாங்க டாக்டரை செய்ய, இங்க டாக்டரோட கூட இருக்கணுமல்லோ ஆக்கள் கொஞ்சம் படிச்சது அவங்க இப்ப திலீப் மாதிரி ஆக்கள் இருக்கணுமல்லோ.
சொல்லுங்க.
அவ- நீங்கள் தான் கூ ஒரு குழு குழுவா சேர்ந்து தம்பி இப்படி ஒவ்வொரு பிள்ளைகள் எங்கெங்க இருக்குதுன்றதை கண்டுபிடிச்ச. ஏனெண்டா ஒரு மூன்று முஸ்லீம் மன்னார்ல அஹ் அது என்ன பேர்?
இல்ல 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 மேடம் மேடம் நான் என்ன சொல்றேன்னா, நான் இப்ப என்ன என்ன எந்த விஷயத்த நான் என்னால பாத்தீங்கன்னா எந்த விஷயத்தையும் சமாளிக்க முடியும்னு நான் வெளியில சொல்றேன். அதே மாதிரி வெளியில சொல்ல முடியாத விஷயங்கள் எவ்வளவு இருக்கு, அதை எப்படி வெளியில சொல்லலாம் என்றும் இருக்குது.
ஓ, அதுக்குத்தான் நான் சொல்றேன். த- டாக்டர் வந்து தனி மனுஷன், அவரால எல்லாம் செய்யல பாவம். அவர் மட்டக்களப்பு கூட இல்லாத யாழ்ப்பாணம் கூட இல்லாத மன்னார் பாவம் வந்தாள். ஆனபடியா நீங்கள்
ஏன் அதுக்கு தான் சொல்றேன்னா ஒரு வெப்சைட் ஒன்று கிரியேட் பண்ணினா என்னன்னு தான் கேட்கிறேன்.
என்னவாது நீங்க செய்து தம்பி. ஆனா கிராம கிராமப்புறங்கள்ல
அண்ணா இப்ப இல்ல இதுலயே வந்து சுரேஷ் அண்ணா டாக்டர் சம்பந்தமான விஷயம் அவரே முடிவெடுக்கட்டும். இப்ப இந்த நாங்கள் இதுக்கெல்லாம் முடிவெடுத்து சிக்கலான விஷயமா போவோம்.
ஓ இப் இந்த
நாங்கள்
இல்ல, அவ
விஷயங்கள்
மேற்கொண்டு
அவர்கிட்ட கேட்டுட்டு அந்த வெப்சைட்டை தொடக்கலாம் திலீப்.
no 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 இல்ல இல்ல வெப்சைட் எல்லாம் தேவையில்லை.
யா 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 நான் அவர்கிட்ட கேட்டுட்டு தான் பண்ணுவேன். நான் கண்டிப்பா கேட்டுட்டு தான் பண்ணுவேன்.
இல்ல தம்பி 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 த- தம்பி தம்பி வெப்சைட் தேவையில்லை. டாக்டர் வந்து சோசியல் இதுல வந்து ஃபேஸ்புக்ல வந்து நல்ல மீடியாவால எல்லா விஷயத்தையும் கொண்டு வரார். அது எங்களை முக்கியம் இல்ல, அது அவர் பார்த்து கொள்ளட்டும். அவர் ரெண்டே நான் சொன்னா அதை பற்றி யோசிக்கல. எங்களுக்கு முதல் தேவை வந்து ஒரு லோயர் குழு ஒன்றை உருவாக்குறது, அதுக்கான ஒரு பங்கீட எங்களால் முடிஞ்சதை செய்கிறது. இதுதான் முதலாவது திட்டமா இருக்கட்டும். எல்லாத்தையும் நாங்கள் கொண்டு வந்து ஒன்றுக்குள்ள ஒன்று செருவக்கூடாது.
இதுக்கு திலீப் அண்ணாவும்
அதுதான்.
இதே இருக்கா நாளைக்கு இவர் கேட்டு சொல்லட்டும்.
இந்த இன்பாக்ஸ்ல இருக்க நம்பரை போட்டு விடுங்கன்னா நீங்கள் அந்த லோயரோட போய்
ஹலோ
சுரேஷ், அவரை அறிய அவருக்கு தெரியாமல் நாங்கள் தொடங்குறது அவ்வளோ அழகு இல்லை.
கதையுங்கோ. அவர் அவரை நான் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி விடுறேன். ஓ இதுல
ஏன் இல்ல, நான் அவருக்கு தெரிஞ்சுதான் நான் சொல்றேன். நான் அவருக்கு தெரிஞ்சுதான் சொல்றேன்.
ஓ இல்ல இப்ப
இல்லை, அவர் வந்து எதுவும்
ஓ, அவர்கிட்ட கேட்கல
எல்லாத்துக்கும் அவர்
சொன்னா பிறகு நாங்கள்
மேற்கொண்டு
ஓடாம.
கதைக்கலாம்.
அதுக்கு சப்போர்ட்டா கொடுக்கலாம் சுரேஷ் அண்ணாவும் என்ன
ஓ
ஆனா திலீப், அந்த அந்த டிரைவரை சும்மா விடாதே ப்ளீஸ்.
யா
இல்ல இல்ல இப்ப இப்ப வந்து வெப்- வெ- இப்ப ஆட்கள் வந்து வெப்சைட்டுகளுக்கெல்லாம் போறதும் குறைவு, இதரும் குறைவு. மற்றது டாக்டருக்கு வந்து ஃபேஸ்புக்ல வந்து தாராளமா எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறார்.
ஓ
அப்ப அதை விட்டுட்டு இன்னொன்றுக்குள்ள நாங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா மிக அவசியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ஏழைகளுக்கும் அல்ல டாக்டர் சம்பந்தப்பட்ட இந்த மீடியாக்களுக்கு ஒரு வழிகாட்டுறேன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு லோயர் குழுவை நாங்கள் உருவாக்கி அதை எங்களுக்குள்ள நாங்கள் வச்சிருந்தோம்னு சொன்னா தான் சில விஷயங்களை இந்த மீடியா மற்ற ஆக பெ- பெ- பிரச்சனையான மக்கள் இந்த இதுகளுக்கெல்லாம் கொண்டு வரலாம்.
இல்ல நார்மலா நான் சுரேஷ் அண்ணா இதுல வெப்சைட்டே பெரிய பிரச்சனை இல்ல.
ஓ
இப்ப திலீப் அண்ணா சொல்றதுக்கு ஒரு கூகுள் ஃபோமே ஓகே, அதாவது கூகுள் அக்கௌண்ட் ஒன்று திறந்து கூகுள் ஃபோமே ஓகே.
ஏன்
ஆனா
ஏன்
ஓ ஆ
இப்ப ஒன்றும் டாக்டர்ன்ற பேரால எதுக்குமே தொடக்க வேண்டாம். அவர் அவற்றை பிரச்சனையை பார்க்கட்டும்.
ஐயா
நாங்கள் மேற்கொண்டு இங்கால
அதான் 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 இல்ல இல்ல அதை நான் அதெல்லாம் துணிவா உறுதியா இருக்கிறேன்னு சொன்னா டாக்டர் சம்பந்தப்பட்டதை வந்து அவர் சொல்லுவார், அல்ல இதுல வந்து கதைப்பேர், அதை அவர் பார்க்கட்டும். ஆனா இந்த தகவல் அறியும் சட்டத்துல வந்து நீங்கள் வந்து இந்த பாலத்து விஷயத்தை இருக்கா எடுத்துக்கொண்டு வந்து தந்தா நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்சாலோ அல்ல ஒரு பெரிய ஒரு ஆக்கள்கிட்ட கொடுத்தாலும் டாக்டர் அதை செய்வீங்க.
யா
ஒரு பெரிய ஆக்கள்கிட்ட கொடுத்து இது இவ்வளோ முடிஞ்சிருக்கு அந்த நேரத்தின் இது என்னன்னு சொன்னா எஸ்டிமேட் அவரும் போட்டு பார்த்து போட்டு இந்த ஊழலை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஒரு என்னன்னு சொல்றது, பாலம் கட்டுறதுக்கு அணில் உதவின மாதிரி ஒரு உதவி செய்யற மாதிரி இருக்கு. அதான் நான் சொல்றேன்.
ஓ.
நான் அதுக்குரிய இதை பார்க்குறேன்.
மற்றது மேற்கொண்டு திலீப் அண்ணா நம்பரை போட்டு விடுங்கோ. அந்த லோயர் போய் உங்கள்கிட்ட கிடக்கிற எவிடன்ஸ் எல்லாம் கொடுங்கோ.
Anything else, sir?
நியாயமான விஷயம் கொண்டு போக போறோம்.
என்ன number zero double seven five two eight three eight three two.
இனி
இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் நடந்த ஊழல்கள். அன்றைக்கு ஒரு ஆக்கள் சொன்னது, யார் தமிழடியான்னு சொன்னவர், இரணமடுவில் அந்த கல் ஏதோ விழுந்து போயிட்டுதாமன்னு சொல்லி.
ஒரு தூண் கட்டின தூண் விழுந்ததோ இரணைமடு குளத்துக்கு இப்ப ஒன் மூன்று வருஷம் கட்டி அதுக்குள்ள ஒரு ஒரு கொங்கிரீட் தூண் விழுந்தது.
இரணைமடு குளத்திலையும் ஓ ஏதோ ஓ அத சொல்ல சொல்லி சொல்லி சொன்னது அந்த ஜனங்கள்கிட்ட சொன்னது ச தமிழடியான். ஒவ்வொன்றா பாருங்க, இவர் தி- திலீப்பாக்கள் இருக்கிற கொஞ்சம் கட்டித்தனமான ஆக்கள், ஒவ்வொரு காரியமா மெல்ல மெல்ல நீங்கள் ஓடணும். அப்பதான் இன்னும் பழமொழி சொல்லுவாங்க, மெல்ல மெல்ல பாயிற தண்ணி தான் அது இதையும் உடைச்சு பாயுமண்டு என்று அவங்க வழக்க போட்டு போட்டு இந்த அர்ஜுனாவை அமுக்க பாக்குறாங்க, பொய் வழக்குகளை போட்டு போட்டு.
அப்ப அது உண்மையிலேயே இனி இனி நடைமுறைக்கு முந்திய மாதிரி அவைகளுக்கு நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை அது. ஆனால் மேற்கொண்டு சில விஷயம் நாங்க சும்மா பார்த்து கொண்டிருந்தாலும் நடக்க போறது இல்லை. அதான் அதுல பிரச்சனை.
அதுதான் நாங்க இங்க இருந்து கத்தி போட்டு பறையாம மூடிட்டு போயிருக்க கூடாது. அங்க அங்க நடக்கிறதுக்கு நீங்க தான் முயற்சி செய்து கொடுக்கணும், உற்சாகப்படுத்தி விடுங்கோ.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
மேற்கொண்டு திலீப் அண்ணா இதை போட்டு விடுங்கோ. நான் நாளைக்கெல்லாம் நாளண்டைக்கு உங்க நீங்க ஒரு அவருக்கு கால் பண்ணிட்டு அவரை போய் நீங்களும் கொஞ்சம் உஷார் கொடுத்தீங்கன்னா மேற்கொண்டு நியாயமான விஷயம் போகும் திலீப் அண்ணா.
இனி நாங்கள் நெக்ஸ்ட் வீக் தான் சந்திப்போம் அவரை.
ஓகே. இல்ல இல்ல நான் சொல்றேன் அந்த லோயரை நீங்களும் ஒருக்கா மீட் பண்ணுங்க திலீப் அண்ணா.
ஓகே. எப்போ எனக்கு என்ன நம்பரை நீங்கள் நோட் பண்ணுறீங்களா?
நீங்க ஒருக்கா இன்பாக்ஸ்ல போட்டு விடுறீங்களா? என் இன்பாக்ஸுக்கு
ஆ ஓகே ஓகே
என் இன்பாக்ஸுக்கு போட்டு விடுங்கன்னா நான் நாளைக்கு கதைச்சு போட்டு உங்களோட அவரை பர்சன் அவருக்கு
நம்பரெல்லாம் பப்ளிக்ல போ இதாண்டாயங்க. ஒரு தடவை நம்பர்களெல்லாம் பப்ளிக்ல சொல்லாதீங்க.
ஓ திலீப் அண்ணா இன்பாக்ஸுக்கு போட்டு விடுங்க வந்து.
ஓகே.
மற்றது சுரேஷ் அண்ணாவும் கதைங்க.
இதுக்கு இந்த லோயர் மாருக்கு ஒரு முடிவு கட்டே இல்லை. இந்த லோயர் மாருக்கு நான் வேறு ஒன்றுக்கும் நான் இதுக்கு இதுவரை இல்லை. இது வந்து இது எங்களுக்கான ஒரு முடிவு வந்து இந்த லோயர் மாருக்கான இது போனார்
மற்ற உது முடியவே திலீப் அண்ணா. அடுத்தது இந்த வீட்டு திட்டம் வந்து உண்மையா இந்தியன் கவர்மெண்ட் கொடுத்தது மலாவோ இது இத்தனை பேர் ஃபாரின்ல இருந்து கொண்டு வீட்டு திட்டம் எடுத்திருக்கணும்ன்றதும் அடுத்த உண்மையா விஷயம் கிடக்குது. அது அடுத்ததா தொடங்குவோம் நாங்கள் சுரேஷ் அண்ணா.
நான் என்னண்டா நான் நானும் நிறைய இடங்கள் பார்த்துக்கிறேன்.
இதுக்கு பிறகு
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாங்குளத்துலேருந்து முருகண்டி போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வீடு பார்த்தீங்கன்னா க- அரைவாசி கட்டி குறையோட கிடக்கு. ஏன் இப்படி கட்டிட்டு அப்படியே வச்சுக்கிறாங்க கவர்மெண்ட்னு எனக்கு உண்மையாக சத்தியமாக புரியல.
How much? Two forty nine.
அது வந்தன்னா உண்மையாவே கஷ்டப்பட்ட சனம் இவங்க கொடுக்குற பட்ஜெட் காணாது வீட்டை கட்டி முடிக்க. ஆனா இப்ப சும்மா ஒரு கதைக்கு தாய் தகப்பன் தான் உங்க இருக்கணும்டா, அவன் பிள்ளைகள் ஃபுல்லா ஃபாரின்ல இருக்கிறாக்களே தாய் தகப்பனுக்கு வீட்டு திட்டம் கொடுத்துருக்குது சரியோ.
ஓகே.
ஆனா உண்மையா அதுக்கு பக்கத்துல இருக்கிற கஷ்டப்பட்டவனுக்கு வீட்டு திட்டம் கொடுக்க இல்லை. இதுவரை எல்லாத்துக்கும் கிடக்குதுன்னா இப்ப முதல் ஒவ்வொன் ஒண்டா போவோம், எல்லாத்தையும் ஒரே நேரத்தை
கண்டிப்பா.
இது என்ன அந்த அந்த விதான அந்த விதான சிபாரிசு வண்டி விட்டா விஷயம் முடியுது.
தொடங்கக்கூடாது.
இப்படியான ஒன்று ரெண்டு கக்க முடிவடைக்க அங்க அந்த விதான மாதிரெல்லாம் மாட்டிவிடும். ஆனா அகல அகல கால் வைக்கக்கூடாது. எனக்கு அதில் விருப்பம் இல்லை.
அதான்
முதலாவது இந்த லோயர் பிரச்சனையோண்ட ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ள இதை ஒரு நல்லா ஃபோம் பண்ணி ஒரு நல்ல ரெண்டு மூணு சக்ஸஸ் எடுத்துக்கொண்டு அதுக்கு பிறகு இந்த லோயர் ஆக்களை வச்சுக்கொண்டு என்ன சட்டம் தானே தேவை எங்களுக்கு, சட்டத்தை வச்சுக்கொண்டு மற்றதுக்குள்ள முடிவு எடுக்கலாம். இந்த லோயர் பிரச்சனை இருக்கா நாளைக்கு வடிவா இருக்கா பாருங்க. இதை மாத்திரம் தீர்க்கமா செய்துட்டோம்னு சொன்னா இந்த பேப்பர் அந்த அந்த இந்த
அதான் நானும் என்ன திலீப்பண்ணா அங்க இருக்கிறபடியா அவருக்கும் ஒரு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு திலீப்பண்ணாவையும் அனுப்பி விடுவோம். அனுப்பி கொண்டு மேற்கொண்டு நாங்களும் மிச்சத்தை பார்ப்போம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஓ இல்லை இல்லை திலீப்புக்கு அதை செய்யறக்குரிய சகல இதுகளும் வல்லமையும் இருக்குது.
இல்ல, நாளைக்கு எனக்கு நீங்க சொல்லுங்க, நான் நான் அந்த ஜப்னா போறேன்.
யா நீங்க ஒருக்கா செய்யுங்க. முந்த லோயர் வேலை எல்லாரையும் விட உண்மையா வந்து ஒரு ஆக்கபூர்வமான வேலை செய்வோம். இந்த லோயர் மாத்திரம் கையில இருக்குமென்னு சொன்னா அது அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு தகவல் அறியும் சட்டத்துக்குள்ளால ஒரு பிரச்சனைகளை எடுத்து போட்டு அதுகள் புடிபடைக்க அதை கொண்டே நாங்கள் லோயரோட வச்சு காய்க்கிறக்க எல்லாத்துக்கும் ஆணிவேரா இருக்க போறது இந்த லோயர். இந்த அந்த லோயர் மேரன்றதை இருந்துட்டா மாத்திரம் தான் நாங்கள் எதையும் செய்யலாம்,
அதான் நானும் யோசிச்சது வந்து என்ன எல்லாத்தையும் டாக்டர் டாக்டர் அவருக்கும் டாக்டர் டாக்டர் அவர்கிட்டயும் இதன்னாம மேக்சிமம் எங்களால கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டை கொடுப்போம்.
போடக்கூடாது. யா
மேற்கொண்டு அவரும் இனி டாக்டரும் ஜோதிச்சு முடிவு எடுக்கட்டும்.
கொடுப்போம், இதுதான் சப்போர்ட்.
அதுல ஓ அதுல இனி அவர் மேற்கொண்டு ஜோதிச்சு முடிவு எடுக்கட்டும்.
யா யா இது இது நல்ல ஒரு வேலை, நல்ல சப்போர்ட். ம்
நான் நம்பர் போட்டிருக்கேன்.
அங்கே இந்த இது இல்லையோ, ஒரு வழக்கு ஒரு ஆள் போடுதண்டா அந்த அதை பரிசீலிச்சுட்டு இது வேல்யூ இருக்கா, இந்த வழக்கு இந்த கோர்ட்டுக்கு வாரத்துக்கு வேல்யூ இருக்கான்னு பார்க்குற சிஸ்டம் அங்கே இல்லையா?
ம்
இல்லையா இப்ப இதுல குருபரன் என்ற ஆக்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் அங்க ஒரு அடுத்த லெவல் ஆக்கள் அவையல் போய் இதண்டா வழக்கு சிம்பிளா ஏறுது.
இருந்தா
அதான் பிரச்சனை.
பெரியாக்கள் போய் காசுகளோட போய் இதண்டா அதுதான் பிரச்சனை. இலங்கையின் சட்டங்கள் எல்லாம் வருது.
இப்ப என்ன இப்ப சும்மா உங்களுக்கு உங்களுக்கு யூகேல மதிப்பு இருக்குண்டா
ஆனா அ- அனுரா அனுரான்னு சொல்லிக்கிறார் தெரியுமா? அனுரா விரேக
சொல்லுங்க.
அனுரா விரேக்கே சொல்லி கொண்டு வந்தவர் அனுரா விரேக்கே சொல்லி கொண்டு வந்தவர் என்னன்னு சொன்னா தான் நீதித்துறையை போலீஸ் இதுகள் எல்லாத்தையும் வந்து தான் மாற்றி அமைப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அப்ப ஏன் அந்த குறிப்பிட்ட நீதித்துறையை சொல்லிக்கிறேன்னா அங்க அஹ், சி- சில இதுகள் முறைகேடுகள் இருக்கிறதால நான் அவர் அப்படியான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார்.
இது வந்தேன்னா உண்மையாவே போலீஸ் போய் போலீஸால ஒரு த்ரீ வீக்ஸுக்கு பிறகு ஒரு கதைக்கு இது போலீஸால தீர்க்க இயலாதுன்ற பிரச்சனைண்டா தான் கோர்ட் சேர வேண்டிய பிரச்சனை இது. சரியோ?
அதானே
அதையே உடனடியா கோர்ட்ஸுக்கு ஏத்தி இருக்கண்டா அங்க இருக்கிற சட்டத்தின் ஓட்டையில பாருங்க. அதுதான் பிரச்சனை. சட்டத்துல அப்படியெல்லாம் நேரடி இடம் இல்லை. சட்டத்துல இருக்கிற ஓட்டையில வடிவா யூஸ் பண்ணி நம்ம
இது இது இதுதான் உண்மை. இதைத்தான் நான் முதல்ல கேட்டேன். நீங்க இது போலீசால சாதாரணமான ஒரு பிரச்சனையை வச்சு செய்யறதுக்கு இது ஒரு இது இதுக்கெல்லாம் கோர்ட்டுக்கு போக வேண்டிய என்ன அலுவல் இருக்கு? இப்ப நீ ஒரு ஒரு ம், என்ன ஒரு சாதாரண பொதுமான இல்லையே, மற்ற நீ ஒரு ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்தோன்னு உண்டோ ஆபீஸ் உண்டா உண்டா நீ நீ வேலை கடமை புரியுற உண்ட பணிமனை உண்ட ஆபீஸுக்கு வந்தா நேரடியா உன்னோட கதைக்க வந்தாக்க வழக்கு போட வேண்டிய அவசியமே இல்லையே. வழக்கு போடுறாக்க என்ன வேற யாரோ இல்ல வேற இதுக்கு சம்பந்தப்படாது மக்கள் பிரதிநிதி மு- முப்பதாயிரம் மக்களுக்கு அஹ், மக்கள்ல ஒருவனா அங்க போய் கேட்கறதுக்கு என்ன இது வேணும் உனக்கு? இதுக்கு என்ன வழக்கு தேவை? இது உண்மையா போலீஸே கேட்டு போட்டு விட்டுருக்கலாம். ஆனா அந்த டாக்டரை நாளைக்கு இதுல பங்கு வட்டி விடக்கூடாதுன்றக்காண்டி அந்த வேலையை இழுத்து ப- பறிச்சு செய்திருக்கிறேன். இதுதான் நடந்தது.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
எஸ் எஸ்,
இல்ல, இதுல முதலாவது வந்த துணிவே என்ன, அரசாங்கம் நீங்கள் சாதாரண ஒரு டீச்சரோ சாதாரண ஒரு போலீஸோ எவனை பாத்தீங்கன்னாலும் அஞ்சு வருஷத்துக்கு மேல ஒரு ஓஎஸ்சிய கூட அஞ்சு வருஷத்துக்கு மேல அரசாங்கம் ஒரு இடத்துல வேலை செய்ய விடாது. இவர் எவ்வளவு காலமா யாழ்ப்பாணத்துல இருக்கிறார், அதுலயே உங்களுக்கு தெரிய வேணுமென்ன அவற்ற அவர் எந்த தூரம் தன் பவர் இருக்குன்னு அவர் தன்னுக்குள்ள நினைச்சு கொண்டு இருக்கிறார்ன்றது உங்களுக்கு தெரிய வேணும்.
இதை கரம் சுண்டல் வாங்குற மாதிரி போய் வாங்குறாங்களாப்பா கோர்ட்டில் ஓர்டர்கள் அது இதுன்னு சொன்னீங்க.
அந்த இல்ல, இதான் என்ன பிரச்சனைக்குரிய காரணம் என்ன, சாதாரண அரசாங்கத்தின் ரூல்ஸ் எந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஊழியரும் ஒரு இடத்துல அஞ்சு வருஷத்துக்கு மேல பணியாற்றக்கூடாது என்றதான் இலங்கை அரசாங்கத்தின் ஒரு இது. அதை மீறி அவர் இந்த காலம் இருக்கிறார். அதை விட அன்றைக்கு அவர் சொன்னதும் என்ன, போர்க்குற்றத்தை இல்லை என்று ஐநா சபைக்கு எழுத்துல கொடுத்தவர் இவர். அதால மைந்தா கொடுத்த பரிசுதான் இந்த இதன்று சொல்லி இருக்குது. இது கூட உண்மையா எனக்கு அதுல ஆணித்தரமா தெரியாது இப்படி எல்லாம் நடந்ததோ ஒன்று.
இல்ல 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 நோ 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 ஆணித்தரமா ஆணை இல்ல இல்ல இது இதுல இருக்குது. ஏன்னு சொன்னா இன்றைக்கு அங்கால வந்து என்னன்னு சொல்றது, எங்கட புலிகளின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து அந்த மெடிக்கல் செய்த ஆட்கள் அவ்வளோ பேருக்கு வந்து சுற்றியான ப்ரெஷரை இலங்கை அரசாங்கம் கொடுத்தது. உதாரணத்துக்கு அந்த நேரம் முல்லத்தி மாவட்ட ஜிஏ இருந்த பார்த்திபன் இன்றைக்கு சுவிஸ்ல இருக்கிற நாட்டுக்கு போக மாட்டாம, மற்ற பரதரா பரதன் என்று சொல்லி இருக்கிற பரதன் டாக்டர் வந்து இன்றைக்கு ஆஸ்திரேலியாவுக்கு இப்போ போயிட்டார் கனடாவில் இருந்து. அப்படி இருக்க இவருக்கு ஒரு பெரிய பதவியை கொடுத்து நீண்ட காலமா நீ அதில் ஆட்சி செய்ய என்று அமர்த்துறக்கூடிய காரணம் அப்படி. ஏன்னா உன்னால நிறைய காட்டி கொடுப்புகளும் ஏதோ பெரிய விஷயங்கள் நடந்திருக்குது. அதால உங்கள்கிட்ட சர்டிபிகேட்டுகள் கூட உண்மைன்றதுக்கு சரியான ஒரு இது கிடக்கு. நீங்க வேணுமெண்டா பாருங்க, தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்பது வீதம் ஒரு பதவியெல்லாம் பறி வர்ற அளவுக்கு போவோம். இது இருக்குடா. இதுக்காண்டி கதைக்காண்டியோ டாக்டருக்கு ஆதரவா சொல்லணும் இல்ல, இது இறுக
அதான்
சுரேஷ் சுரேஷ் இப்போ
இறுக போறார் அவர்.
உண்மையான இது
என்னண்டா
ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலை நடக்கலைன்னு சொல்லி போட்டு வந்தால் தானே நாலாம் மாடியில.
வரைக்கும் நியாயமான பிரச்சனை வரும்.
இப்போ என்னண்டா அன்றைக்கு அர்ஜுனா போய் முழங்க முழங்கண்டு முழங்கிட்டார். அப்போ இன்றைக்கு என்ன செய்துட்டாங்கன்னா, நாளைக்கு அவர் அந்த பார்லிமெண்ட்டுக்கு போக போகிறார், ஸ்பீச் இது இந்த இதுகளை உடைக்க போகிறார். அதை தடுக்கிறதுக்கு இந்த நீதிமன்றம் இவங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் இதை செய்கிறாங்க. உடனுக்குடனே ஆளை எடுத்து கூப்பிட்டு அவரை உள்ளுக்க போடலாம்னு பார்க்குறாங்க. விளங்குச்சா? ஆ.
இது கூட என்ன நீதியில இருக்கிற இது இது கூட இலங்கையில மாற வேணும்னு.
உண்மை உண்மை உண்மை.
ஆனா அதுக்கு நாங்க.